ஹாய், வணக்கம். நான் ராஜா மலர் பேசுகிறேன். இது எதுக்காக இந்த பதிவுனா, ஏதோ ஒரு ஊர் போட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன். அவள் ஓடி போயிட்டான்றதுக்காக இந்த எப்படி சொல்கிறது, அந்த ஆள் குழந்தைகளை விரட்டி விரட்டி கொன்றுருக்கான் பாருங்கள். வெட்டியே கொன்றுருக்கான். அவன்லாம் மனுஷனாங்க? பொண்டாட்டி அவள் அறுப்பெடுத்து ஓடி போயிருக்கிறா. அவளுக்கு நீ கொடுக்கறது பத்தலை போல இருக்குது. அதனால் இன்னொருத்தனை தேடி போயிருக்கிறா. அதுக்காக குழந்தைங்க என்ன பண்ணும்? பாவம், அந்த பச்சை மண்ணுங்க வளர்கிற ஸ்டேஜ். இனி இப்போ துளிர் விட்ட குழந்தைங்க அதுங்க. உன்னால் அந்த பொம்பளை பிள்ளைங்கள பார்க்க பொண்ணுங்களை பார்க்க முடியலன்னா அவங்க அம்மா அப்பா கிட்டேயோ இல்லை உங்கள் அம்மா அப்பாக்கிட்டேயோ ஒப்படைச்சிருக்கலாம். அவளை தேடி போய் வெட்டி இருந்திருக்கலாம். அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் அந்த குழந்தைங்கள கொன்றுருக்கீங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை பார்த்தோன்னே. அந்த தவறுகளை இனி எந்த ஆம்பளைங்களும் செய்யாதீங்க. பொம்பளைங்க ஓடி போகிறாளுங்களா, அவளுங்களை தேடி பிடிச்சி ஒரு அண்ணன் பண்ணார் பாருங்க, மொட்டை மாடியில் அந்த ஆளையும் அந்த பொம்பளையும் சேர்த்து அறுத்து கொண்டு போய் நேராக ஸ்டேஷனில் விட்டாரு. நேராக ஸ்டேஷனில் போய் ஒப்படைச்சார் பாருங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்த தடவை இன்னும் பொம்பளைங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. குழந்தைங்க என்னங்க பண்ணுச்சுங்க? அதுங்களை போய் அவ்வளோ ஒரு இது பண்ணியிருக்கீங்க, மனசாட்சி இல்லாமல். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவத்தை செய்யாதீங்க. எந்த பொம்பளைங்க தப்பு பண்ணாலும் சரி, அவளுங்களை அறுங்க. அறுத்து தூக்கி நேராக ஸ்டேஷனில் கொண்டு போய் தலையை வச்சிருங்க. அதை விட்டு விட்டு இப்போ இருக்கிற குழந்தைங்க உயிரை போட்டு அறுத்துருக்கீங்க. மனசே கேட்கலங்க.